வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பிளேஸ் வந்து என்ன அப்படின்னா வட்டக்கோட்டைன்னு சொல்லுவோம். இதனுடைய பேர் வந்து வட்டக்கோட்டைன்னு வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இந்த சர்க்கிள் பார்த்தாலே ரவுண்டாக இருக்குது, அதனால தான் அதுக்கு வந்து வட்டக்கோட்டைன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பழமை வாய்ந்த நம்மளுடைய மன்னர்களுடைய ஒரு கோட்டையாக வந்து விளங்கி இருக்குது. இந்த இடம் இருக்குது எங்கே அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகர்கோயிலில், அதாவது தென் திருப்பதி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோட்டை வந்து அமைக்கப்பட்டிருக்குது. அதோட நுழைவாயில் வந்து அந்த பக்கம் இருக்குது. சிறுவர்கள், சுற்றுலா பயணிகள் எல்லாருமே வந்து விளையாடி நல்லா ஒரு அகமகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். இதில் குழந்தைகள் எல்லாமே இதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியாக அடைந்துட்டு இருக்காங்க. அதாவது பள்ளிக்கூட மாணவர்கள், கல்லூரி மாணவர் செல்வங்கள்லாம் இந்த பக்கம் கூட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நம்ம மன்னர்களுடைய கட்டக்கலைக்கு ஒரு நல்ல சிறந்த ஒரு கலை நுட்பத்துடன் கூடிய ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய இந்த கோட்டையை நாம் வந்து காட்ட முடியும். இது அந்த கோட்டையை பார்த்துட்டு இருக்கிறோம் நாம, வட்டக்கோட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான அருமையான தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.